அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த நகரில் இப்படி ஒரே ஒரு பெண் மட்டும் சோகமாக இருக்கிறாள் என்றால் இவள்தான் நாம் தேடி வந்த சீதையாக இருக்க வேண்டும் என்று எண்ணினான் அனுமன். உடனே தன் உருவத்தை ஒரு சிறு குரங்காக மாற்றிக்கொண்டான். சீதை அமர்ந்திருந்த அதே மரத்தின் கிளை மீது தாவி குதித்துச் சென்று அமர்ந்தான். சீதையை சுற்றிலும் உள்ள அரக்கியர்கள் கண்ணுறங்கும் வரை காத்திருந்தான். அரக்கியர்கள் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தனர். அந்த சூழ்நிலையிலும் சீதை உறங்காமல் வருந்துவதைக் கண்டு ராமனின் பெயரை பக்தியுடன் பல முறை உச்சரித்தான். ராமபிரானின் உயர்ந்த குணங்களை புகழ்ந்து இனிமையாக பாடினான். திடீரென தன் நாயகனின் பெயரை கேட்டு சீதை வியந்து போனாள். அவள் மனம் பரவசப்பட்டது. அசோகவனத்துக்கு வந்த நாள் முதல் ராவணனின் தகாத வார்த்தைகளையும் உருட்டல் மிரட்டல்களையும் தன்னை சுற்றிலும் உள்ள அரக்கியர்களின் கொடிய வார்த்தைகளையும் கேட்ட செவிகளில் அனுமனின் குரல் தேனாக பாய்ந்தது. தன் அன்பு மணாளனின் பெயரை இவ்வளவு பக்தி சிரத்தையுடன் பாடுவது யார், அதுவும் இந்த இரவு வேளையில் என்று எண்ணியவளாக நாலாபுறமும் பார்த்துவிட்டு பிறகு மரத்தின் மேல் பார்த்தாள். அதை கண்ட அனுமன் ராமனின் பெயரை உச்சரித்து கொண்டே மரத்திலிருந்து கீழே குதித்தான். இப்போது தன் உண்மை உருவத்தை எடுத்துக்கொண்டு சீதையின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அன்னையே, அஞ்ச வேண்டாம். நான் ராமபிரானின் தூதுவன். என் பெயர் அனுமன், வாயுபுத்திரன், கிஷ்கிந்தை நாட்டு அரசன் சுக்ரீவனின் துணைவன். ராம லட்சுமணர்கள் இப்போது சுக்ரீவனின் ஆதரவில்தான் உள்ளனர். எங்கள் தலைவன் சுக்ரீவனுடன் நட்புறவு ஏற்பட்ட பின் அவனுடைய வேண்டுகோளின்படி எதிரியான அண்ணன் வாலியை கொன்று சுக்ரீவனை கிஷ்கிந்தைக்கு அரசனாக்கினார் ராமன். இதற்கு பிரதி உபகாரமாக சுக்ரீவன் தங்களை தேடி கண்டுபிடிப்பதற்காக நான்கு திசைகளுக்கும் குழுக்களை அனுப்பியுள்ளான். தெற்கு திசைக்கு வந்த குழுவினருள் நானும் ஒருவன். என்னுடன் வந்தவர்கள் கடலின் மறுகரையில் உள்ளனர். நான் கடலை கடந்து இங்கு வந்துள்ளேன். இதோ ராமபிரான் என்னிடம் அடையாளமாக கொடுத்த முத்திரை மோதிரம் என்று பணிவுடனும் இனிமையுடனும் கூறி ராமன் தன்னிடம் அளித்திருந்த கணையாழியை சீதையிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்த சீதை இது ராமனின் மோதிரம்தான் என்பதை அறிந்து கொண்டதும் மிக்க மகிழ்ச்சியோடு இரு கண்களிலும் ஒற்றி கொண்டாள். பின்னர் இரு கைகளாலும் அதை ஏந்தி மார்போடு அணைத்து கொண்டு விம்மினாள், அழுதாள். இப்போது அவள் அழுகை ஆனந்த கண்ணீரை வெளிப்படுத்தியது. ராமபிரான் மீது சீதை வைத்துள்ள பக்தியைக் கண்டு அனுமன் வியந்தான். தாயே, அஞ்ச வேண்டாம். தங்களை நான் கண்டுவிட்டேன். இப்போதே போய் தாங்கள் இருக்குமிடத்தை ராமனிடம் தெரிவித்தால் அவர் உடனே லக்ஷ்மணனுடன் சுக்ரீவனின் பெரும் படையுடனும் இங்கு வந்து தங்களை கொடியவன் ராவணனிடமிருந்து மீட்டுச் செல்வார். தங்கள் துன்பம் தீரும், நல்ல காலம் பிறக்கும் என்று சீதைக்கு ஆறுதல் கூறி தேற்றினான். அனுமனின் ஆறுதல் மொழிகளால் மனம் தேறுதல் பெற்ற சீதை அவன் பேசிய விதத்தை பாராட்டினாள். சொல்லின் செல்வன் என்று அனுமனுக்கு புது பெயர் சூட்டினாள். தன்னிடமிருந்த சூடாமணியை அடையாள பொருளாக அனுமனிடம் கொடுத்து ராமபிரானிடம் அதை கொடுக்கும்படி சொன்னாள். அனுமன் சீதையை சந்தித்ததற்கு அதுதானே அடையாளம். அனுமனை வாழ்த்தி அனுப்பினாள்.
சீதையிடம் விடை பெற்று புறப்படும் சமயத்தில் அனுமன் ஒன்று நினைத்தான். அதாவது அவன் கிஷ்கிந்தைக்கு திரும்பும் முன் அரக்கர்களின் மனதில் அச்சம் எழச் செய்ய வேண்டும். அப்போதுதான் சீதைக்கு இவர்கள் எந்த துன்பமும் செய்ய மாட்டார்கள் என்று எண்ணினான். உடனே அசோகவனத்தை அழிக்கத் தொடங்கினான். அங்கிருந்த அரக்கியர்களை விரட்டி அடித்தான். அந்த அரக்கியர்கள் ராவணனிடம் சென்று பெரிய குரங்கு ஒன்று எங்கிருந்தோ வந்து அசோகவனத்தை அழித்து கொண்டிருக்கிறது என்று கூறினர். உடனே ராவணனின் மகன் அட்சயகுமாரன் என்பவன், நான் சென்று அந்த குரங்கை கொன்று வருகிறேன் என்று கூறி ஒரு படையுடன் புறப்பட்டு அசோகவனத்துக்கு வந்தான். அசோகவனத்தை அழித்து கொண்டிருக்கும் அனுமனை கண்டான். ஆத்திரம் கொண்டு அரக்கர் படையை அனுமன் மீது ஏவினான். அனுமன் கோபம் கொண்டு பெருங்குரல் கொடுத்து மரங்களை வேருடன் பிடுங்கி வீசி எறிந்து அரக்கர் படையினர் சிலரை கொன்றான். அங்கிருந்த ஓர் இரும்பு தூணை பிடுங்கி அதனால் தாக்கி பலரை கொன்றான். அங்குமிங்கும் தாவி குதித்து சிலரை கைகளால் அடித்து கொன்றான். படைகளை தலைமை தாங்கி வந்து அவற்றுக்கு உத்தரவு கொடுத்து கொண்டிருந்த அட்சயகுமாரனை ஒரே அடியில் அடித்து கொன்றான். படையினர் ராவணனிடம் ஓடிச் சென்று அட்சயகுமாரன் அனுமனால் அடித்து கொல்லப்பட்ட செய்தியை கூறினர். அவனுக்கு சினம் மூண்டது. ஆவேசத்துடன் எழுந்தான். அதை கண்ட மூத்த மைந்தன் இந்திரஜித் எனப்படும் மேகநாதன், தந்தையே, அந்த அற்ப குரங்கை அடக்க தாங்கள் செல்ல வேண்டுமா? நானே போதும், இப்போதே சென்று அதை அடக்கி கட்டி இழுத்து வந்து உங்கள் முன் நிறுத்துகிறேன் என்று கூறி அசோக வனத்திற்கு வந்தான். வந்திருப்பவன் ராவணனின் மகன் இந்திரஜித் என்று தெரிந்ததும் அனுமன் ஒரு யோசனை செய்தான். இவனுடன் போரிடுவது போல நடித்து இவனுக்கு கட்டுப்படுவோம். அப்படி செய்தால் இவன் மூலம் ராவணனை சந்திக்க முடியும் என்று முடிவு செய்தான். அதன்படி இஞ்சித் இந்திரஜித்துடன் மேலோட்டமாக சண்டையிட்டான். இந்திரஜித் அனுமன் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அனுமனும் அதற்கு கட்டுப்பட்டவன் போல நடிக்கவே அனுமனை கட்டி இழுத்துச் சென்று ராவணனின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தினான். ராவணனின் முன்பாக நிறுத்தப்பட்ட அனுமன் உடனே தன் சுயரூபத்தை, அதாவது தனது சிறிய குரங்கு உருவை மாற்றிக்கொண்டு வலிமை மிக்க அனுமனாக தோன்றினான். பிரம்மாஸ்திரத்தின் பிடியிலிருந்து ஆவேசமாக தன்னை விடுவித்து கொண்டான். அதை கண்டு ராவணன், இந்திரஜித் உள்ளிட்ட அரக்கர் யாவரும் திகைத்து நின்றனர். ராவணன் உயரமான சிம்மாசன பீடத்தில் அமர்ந்திருந்தான். கீழே நின்று கொண்டிருந்த அனுமன் தானும் ராவணனுக்கு சரிசமமான ஆசனத்தில் அமர வேண்டி இப்போ அப்போதே தன் வாளை நீட்டி அதை சுருளாக சுருட்டி உயரமான ஆசனம் போலாக்கி அதன் மீது ராவணனுக்கு சரிசமமான உயரத்தில் ஆசனமாக்கி அமர்ந்தான். அத்துடன் தான் ராமதூதன் என்றும் ராமன் இல்லாத வேளையில் சீதையை தூக்கி வந்தது வீரமாகாது என்றும் சீதையை கொண்டு போய் விடாவிட்டால் ராவணன் போரில் உயிர்விட நேரிடும் என்றும், எனவே அதை விடுத்து அறிவோடு அதை விடுத்து அறிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ராவணனுக்கு புத்திமதி கூறினான். அனுமனின் இத்தகைய செய்கைகளால் ஆத்திரம் கொண்டான் ராவணன். அரக்கர் தலைவனான அவன் மிகுந்த சீற்றத்துடன், அடே, இந்த குரங்கை கொல்லுங்களடா என்று உத்தரவிட்டான். அப்போது அங்கிருந்த ராவணனின் தம்பியாகிய விபீஷணன் ராவணனை தடுத்து, தூதுவனாக வந்தவனை கொல்வது அரச நீதி ஆகாது என்று அறிவுறுத்தினான். ஆனால் இவன் நடந்து கொண்ட முறை ஒரு தூதுவன் செயலாக இல்லையே என்று ராவணன் கூறி, இந்த குரங்கிற்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என நினைத்து அனுமனின் வாலில் துணியை சுற்றி தீயை வைக்குமாறு கூறினான். அரக்கர்கள் அவ்வாறே செய்தனர். வாலில் தீப்பற்றி கொண்டதும் அனுமன் அந்த தீயை கொண்டே தலைநகரம் முழுவதையும் தீப்பற்ற வைத்து கட்டடங்களை எல்லாம் பற்றி எரியும்படி செய்தான். பின்னர் ஆகாய வழியாக பறந்து வந்து கடலை தாண்டி தன் குழுவினரிடம் வந்து சேர்ந்தான். நடந்தவற்றையெல்லாம் அவர்களிடம் கூறினான். அனைவரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். பின்னர் எல்லோரும் புறப்பட்டு ராமன் இருக்குமிடம் நோக்கி சென்றனர். சீதையை தேடி கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளுக்கு சென்றவர்கள் சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பினர். இதனால் சுக்ரீவன் மிகுந்த கவலைப்பட்டான். ராமலட்சுமணர் கவலைப்பட்டாலும் அனுமனின் வருகையை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருந்தனர். அனைவரின் பார்வையும் தெற்கு திசை நோக்கியே இருந்தது. இந்நிலையில் தெற்கு திசை நோக்கி சென்ற அனுமன் குழுவினர் வெற்றி ஆரவாரம் செய்து கொண்டு வருவதைக் கண்டனர். எல்லோருக்கும் முன்னால் வந்து கொண்டிருந்த அனுமன் ராமனை தூரத்தில் கண்டவுடனேயே கைகளை தலைக்கு மேல் கூப்பி தொழுதான். நிலத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். உற்சாகத்தோடு பாய்ந்தோடி வந்து எடுத்த எடுப்பில் கண்டேன் சீதையை என்று களிப்புடன் கூறினான். அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் ராமனின் உள்ளம் குளிர்ந்தது. அனுமனை வாழ்த்தினான். சீதை தன்னிடம் தந்த அடையாள சின்னமான சூடாமணியை ராமனிடம் தந்தான் அனுமன். அதை பெற்றுக்கொண்ட ராமன் ஆனந்த கண்ணீர் வடித்தான். அனுமனை அருகில் அழைத்து உட்கார வைத்து நடந்தவை அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டான். சீதை இருக்குமிடம் பற்றி தெரிந்து விட்டதால் அவளை மீட்க உடனே படைகளை தயார் செய்து போருக்கு புறப்பட வேண்டிய ஏற்பாடுகளை செய்யும்படி சுக்ரீவனுக்கு ராமன் கட்டளையிட்டான். சுக்ரீவனும் உடனே தனது படை தளபதிகளுக்கு உத்தரவு போட்டான். படைகள் மிக வேகமாக தயாராயின. திரண்டு எழுந்த வானரப் படைகளுடன் ராமலட்சுமணர் புறப்பட்டு தென் திசையில் உள்ள கடற்கரை பகுதியை அடைந்து அங்கே தங்கினர். அங்கே இலங்கையில் அனுமன் வைத்த தீயினால் நகரமே பற்றி எரிவதைக் கண்டு அங்குள்ளோர் பயந்து நடுங்கினர். அச்சத்தால் சிலர் ராவணன் அரசவைக்கு வந்து முறையிட்டனர். ராவணன் பிறன் மனைவியை கவர்ந்து வந்ததால் ஏற்பட்ட தீவினை பயனால் தனது தலைநகர் எரிக்கப்பட்டதையும் மக்கள் துன்பப்படுவதையும் உணர்ந்தான். ஆயினும் அவனது ஆணவம் அவனை மேலும் தீவினை செய்யவே தூண்டியது. அரசவையை கூட்டி மந்திரிகளுடனும் படை தளபதிகளுடனும் ஆலோசனை நடத்தினான். அனுமனையும் ஏனையோரையும் நிந்தித்தான்.
நம் தலைநகரை தீயிட்டு கொளுத்திவிட்டு ஓடிய குரங்கை தேடி பிடித்து கொல்வோம். அதன் இனத்தை அடியோடு அழிப்போம். குரங்கினத் தலைவன் சுக்ரீவனை மாய்ப்போம். நாடு நகரத்தை இழந்து காட்டில் திரியும் அற்ப மனிதர்களான ராம லட்சுமணருடன் போரிட்டு வெல்வோம். அவர்களை கொன்று ஒழிப்போம் என்று வீர முழக்கம் செய்தான். சபையில் இருந்தோர் ராவணன் கூறியதை ஏற்று அப்படியே செய்வோம் என்று ஒப்புதல் குரல் எழுப்பினர். ஆனால் ராவணனின் தம்பி விபீஷணன் மட்டும் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் அவையில் எழுந்து நின்று அண்ணனை வணங்கி, நீங்கள் தவ வலிமை மிக்கவர், மூவுலகையும் அடக்கி வெற்றி கொள்ளும் திறன் மிக்கவர், வேத சாஸ்திரங்களில் வித்தகர், வீரத்தில் நிகரற்றவர், படைப்பு கடவுளான பிரம்மாவிடமிருந்தும் அழிக்கும் கடவுளான சிவபெருமானிடமிருந்தும் வரங்களை பெற்றவர். தேவர்களும் உமக்கு அடிபணிந்து நீங்கள் இட்ட கட்டளைகளை செய்து வருகின்றனர். இவ்வளவு பெருமைகளுக்கும் உரியவரான தாங்கள் மனித ஜாதியில் பிறந்த சீதையை கொண்டு வந்து சிறை வைத்திருப்பது சிறப்பான செயலாக எனக்கு விளங்கவில்லை என்றான். சபையோர் இதை ஏற்றுக்கொண்டாலும் ராவணனுக்கு எதிராக பேச அவர்களுக்கு துணிவு வரவில்லை. விபீஷணன் தொடர்ந்து, அதிலும் அவளுடைய கணவன் ராமனையும் பாதுகாவலனாக இருந்த லக்ஷ்மணனையும் தங்கள் சூழ்ச்சியால் அப்பால் போகச் செய்துவிட்டு யாரும் இல்லாத நேரத்தில் சீதையை திருட்டுத்தனமாக கடத்தி வந்ததை வீரம் என நான் சொல்ல மாட்டேன். மன்னிக்க முடியாத பெருங்குற்றம், மிக இழிவான செயல். எனவே இன்னமும் காலம் தாழ்ந்து விடவில்லை. சீதையை திரும்பவும் அழைத்துச் சென்று ராமனிடம் ஒப்படைத்துவிட்டு மன்னிப்பு கேட்பதே மேலானது. அது தங்கள் பெருந்தன்மையையும் உயர்த்தும் செயலாகும் என்றான். விபீஷணன் நல்ல எண்ணத்துடன் உயர்ந்த நோக்கத்துடன் சொன்ன அறிவுரைகளை ராவணன் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக தம்பி மீது கோபம் கொண்டு வசைமாரி பொழிந்தான். இருப்பினும் விபீஷணன் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் அண்ணனிடம் சீதையை கொண்டு போய் விட்டுவிட்டு வருவதே நல்லது என்று வற்புறுத்தினான். சபையில் உள்ள எல்லோரும் நான் சொல்வதை ஏற்றுக்கொண்டார்கள். இளைய தம்பி விபீஷணன் எதிர்ப்பதா என்று கோபம் கொண்டான் ராவணன். விபீஷணன் கூறியவற்றுள் இருந்த நன்மைகளை பற்றி ராவணன் எண்ணி பார்க்கவில்லை. எனவே மிகுந்த சினம் கொண்டு, விபீஷணா, என் கருத்துக்கு மாறாக என்னை எதிர்த்து பேசும் நீ இனி என் முன் நில்லாதே. உடனே இந்த நாட்டை விட்டு வெளியேறு என்று ஆணையிட்டான். விபீஷணன் அஞ்சவில்லை. அண்ணா, வரப்போவதை முன்னதாக உணர்ந்து தங்கள் நன்மை கருதி கூறினேன். தாங்களோ கோபித்து கொண்டு தகாத வார்த்தைகளால் பேசிவிட்டீர்கள். ஆனால் நான் கூறியது சரிதான் என்று நீங்கள் உணரும் காலம் வரும். இத்தனை நாள் நான் உங்களுக்கு துணை நின்றேன். ஆனால் இனி அவ்வாறு நில்லேன். தாங்கள் செல்லும் அநீதி வழிக்கு துணை வர மாட்டேன். தங்கள் உத்தரவை ஏற்று இப்போதே இந்த நாட்டை நாட்டை விட்டு வெளியேறுகிறேன் என்று கூறி புறப்பட்டான். அவனுடைய நியாய உரைகளை கேட்டு மனம் மாறிய சில அரக்கர்களும் அவனுடன் புறப்பட்டனர். வான்வழியாக விபீஷணனும் மற்றும் சிலரும் கடலை கடந்து ராமலட்சுமணர் தங்கியிருக்கும் கடற்கரையை அடைந்தனர். வெகு தூரத்தில் இருந்தபடியே விபீஷணன் ஓர் ஆள் மூலம் தான் யார் என்பதையும் தான் வந்துள்ள காரணத்தையும் கூறி அனுப்பினான் ராமனுக்கு.
இராமனை சரணடைய வந்திருப்பதாக தெரிவித்து தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். விபீஷணனுடைய வேண்டுகோளை உணர்ந்த ராமன் தன்னுடன் இருந்த சுக்ரீவன், ஜாம்பவான் முதலானவர்களுடன் அவனை ஏற்றுக்கொள்வது பற்றி ஆலோசனை நடத்தினான். ஆனால் அனுமனைத் தவிர மற்ற யாரும் இதற்கு சம்மதிக்கவில்லை. விபீஷணனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றனர். சுக்ரீவன் முழு மூச்சாக எதிர்த்து பேசவே ராமன் அனுமனை குறிப்பாக நோக்கினார். அந்த குறிப்பின் பொருளை உணர்ந்து கொண்ட அனுமன் தான் இலங்கை சென்று வந்தபோது விபீஷணனை பற்றி தெரிந்து கொண்ட செய்திகளை விவரமாக கூறினான். அரக்கர் குலத்தில் பிறந்தவன் என்றாலும் உத்தமமான குணங்களை கொண்டவன், நீதி நெறிகளை பின்பற்றுபவன், திருமால் மீது பக்தி கொண்டவன். எனவே விபீஷணனை ஏற்றுக்கொள்வதனால் நன்மையே ஏற்படும் என்று பணிவோடு விளக்கினான். ராமனும் அனுமனின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு சுக்ரீவனை பார்த்து, நீயே சென்று விபீஷணனை அழைத்து வா என்றான். ராமனின் ஆணையை ஏற்றுக்கொண்ட சுக்ரீவன் அதன்பின் மனம் மாறி நட்புணர்ச்சியுடன் விபீஷணனிடம் சென்றான். சுக்ரீவன் வெண்ணிறம் கொண்டவன், விபீஷணனோ கருநிறம் கொண்டவன். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்ட சாட்சி இரவும் பகலும் ஒன்று கூடிய சாட்சி போலிருந்தது. சுக்ரீவன் விபீஷணனை அழைத்துச் சென்று நட்புணர்ச்சியோடு ராமனின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தினான். விபீஷணன் கூப்பிய கரங்களுடன் ராமனை வணங்கி நின்றான். தன்னை அடைக்கலமாக ஏற்று ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொண்டான். அவன் கேட்டுக்கொண்ட விதமும் வார்த்தைகளில் உள்ள பணிவும் ராமனை மிகவும் கவர்ந்தன. உண்மையான அன்புடன் ராமன் எழுந்து விபீஷணனை தழுவி தன் பொருட்டும் நீதியின் பொருட்டும் தனது அண்ணனையே பகைத்து வெளியேறிவிட்ட அவனது நல் உள்ளத்தை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தான். விபீஷணா, இதுவரை சகோதரர்களாக நாங்கள் ஆறு பேராக இருந்தோம். இப்போது உன்னையும் சேர்த்து ஏழு பேராகிவிட்டோம். இனி இன்ப துன்பங்கள் நம் அனைவருக்கும் பொது. தீய வழியில் செல்லும் உன் சகோதரனை திருத்துவோம். இல்லையேல் அவன் முடிவை அவனே தேடிக் கொள்ளட்டும். அவன் அழிந்து போனால் இலங்கையின் வேந்தனாக உனக்கு முடிசூட்டுகிறேன். கவலைப்படாதே, உன்னை அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்றான் அன்பு மேலிட. பின்னர் இலங்கைக்கு சென்றடைவது பற்றியும் ராவணன் கோட்டையை முற்றுகையிடுவது பற்றியும் அனைவருடனும் ராமன் ஆலோசித்தான். அதன்படி வானர சேனைகள் பெரும் பெரும் பாறைகளை தூக்கி வந்து ராம் ராம் என்று கூறி கடல் நடுவே பாலம் அமைத்தன. அந்த பாலத்தின் வழியே ராமனும் லட்சுமணனும் தங்கள் பெரிய படையுடன் இலங்கையை அடைந்து அதன் தலைநகரை முற்றுகையிட்டனர். அசோகவனத்தில் இருந்த சீதையின் காதில் வானர சேனைகளின் ஆரவார கூச்சலும் முரசு, பறை, கொம்பு, சங்கு முதலிய பலவிதமான போர்க்கள கருவிகளின் முழக்கமும் கேட்டது. அதை கேட்டதும் தன் நாயகன் ராமன் தன்னை மீட்க பெரிய படையுடன் வருகிறான் என்று அறிந்து மகிழ்ந்தாள். விபீஷணனின் மகள் திரிசடை என்பவள்தான் அசோகவனத்தில் சீதைக்கு மிகுந்த ஆறுதலாக.
இருந்தாள். அவளிடம் சீதை தனது மகிழ்ச்சியை தெரிவித்தாள். ராவணன் அரண்மனை ராமனால் முற்றுகையிடப்பட்டது. இருப்பினும் கடைசி வாய்ப்பு ஒன்று ராவணனுக்கு அளிக்க விரும்பி ராமன் வாலியின் மகன் அங்கதனை அழைத்து ராவணனிடம் தூது அனுப்பினான். அங்கதன் ராவணன் அரச சபையை அடைந்து தான் வாலியின் மகன் என்பதை ராவணனுக்கும் மற்றவர்க்கும் எடுத்து விளக்கி, போர் மூள இருக்கும் இந்நிலையில் எங்கள் தலைவர் ராமபிரான் சீதையை கொண்டு வந்து விட்டுவிட்டு தவறுக்கு மன்னிப்பு கேட்டால் ராவணனை மன்னிப்பதாகவும் போரை நிறுத்திவிடுவதாகவும் தெரிவிக்கச் சொன்னார் என்றும் ராவணனின் கருத்தை அறிந்து வரச் சொன்னார் என்றும் தூது செய்தியை தெரிவித்தான். ராவணன் அங்கதனிடம் பரிவும் பாசமும் உள்ளவன் போல் நடித்தான். ஆசை வார்த்தைகள் பேசி அங்கதனை தன் பக்கம் சேர்த்து கொள்ளும்படி வற்புறுத்தினான். அங்கதன் மறுத்துவிட்டான். அத்துடன் ராமனின் அருமை பெருமைகளை எடுத்து கூறி தர்ம நெறியை வலியுறுத்தி சீதையை ராமனிடமே கொண்டு போய் விட்டுவிடுமாறு ராவணனிடம் கூறினான். ஆனால் ராவணன் அவன் கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை. தொடங்கட்டும் போர், நம் நாட்டுக்குள் வந்துவிட்ட ராம லட்சுமணர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக வந்துள்ள படையினரையும் அடித்து விரட்டுங்கள், கொன்று கடலில் வீசுங்கள் என்று உத்தரவிட்டான். அங்கதன் ராமனிடம் திரும்பி வந்து நடந்தவைகளை சொன்னான். தொடங்கியது போர். பத்து தலை ராவணனா ஒற்றை தலை ராமனா ஜெயிக்கப் போவது யார்? வானர சேனைக்கும் அரக்கர் சேனைக்கும் இடையே போர் தொடங்கி உக்கிரமாக நடந்தது. ராமனுடைய அம்புகளால் ராவணன் வில், வாள், தேர், குதிரை, கிரீடம் அனைத்தையும் இழந்தான். மூவுலகையும் அஞ்சி நடுங்க வைத்த அவன் நீதிக்கு புறம்பாக நடந்து தோல்வியுற்று நிராயுத பாணியாக வெறும் கையுடன் வெட்கத்தால் தலை குனிந்து நின்றான். ராமன் அவனது பரிதாப நிலை கண்டு மனம் இரங்கினான். ராவணனை பார்த்து, காலையில் பெரும் படையுடன் வந்தாய், மாலைக்குள் படையிழந்து பலமிழந்து முடியிழந்து பரிதாபமாக நிற்கிறாய். உன்னுடன் வந்த படைகள் ஆடிக்காற்றில் அகப்பட்ட இலவம் பஞ்சுகள் போல் பறந்து போய்விட்டன. அனாவசியமான உயிர் பலிகளுக்கு ஆளாகிவிட்டாய். இந்த கணமே உன் உயிரை என்னால் போக்க முடியும். ஆனால் அப்படி செய்ய எனக்கு விருப்பமில்லை. நீ திரும்பிச் செல். தவறை உணர்ந்து திருந்த உனக்கு ஒரு வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் இன்று போய் நாளை பெரும்படையுடன் வா என்றான் ராமன். முதல் நாள் போரில் தோல்வி கண்டிருந்த போதும் ராவணன் மறுநாளும் ஆணவத்துடன் தன் மகன்களையும் படைத்தளபதிகளையும் போருக்கு அனுப்பி வைத்தான். ஆனால் களத்தில் அவர்கள் அனைவருமே போரிட்டு மடிந்தனர். தனது தம்பி கும்பகர்ணனை போர்க்களத்துக்கு போகுமாறு கட்டளையிட்டான். கும்பகர்ணன் அரக்கனாயினும் நேர்மையானவன். ஆண்டில் பல மாதங்கள் தூங்கி சில மாதங்களே விழித்திருப்பான். இலங்கையில் சில மாதங்களாக நடந்து வந்த எதையும் அவன் அறிந்திருக்கவில்லை. பெரும் தூக்கத்திலிருந்து அவனை படாத பாடுபட்டு எழுப்பி ராவணனின் அரச சபைக்கு அழைத்து வந்தனர். நடந்தவை அனைத்தையும் விளக்கிச் சொன்னார்கள். அவன் ராவணனிடம், அண்ணா, மகா பராக்கிரமசாலியான தாங்கள் ஒரு மானிட பெண்ணின் மீது மோகம் கொண்டு இப்படி நடந்து கொள்வது தேவையா? இது முறைதானா? ஒரு சிறு குரங்கி குரங்கினால் நமது நாடே பற்றி எரிந்திருக்கிறதே. நல்லதை சொன்னதற்காக தம்பி விபீஷணனை நாட்டை விட்டே துரத்திருக்கிறீர்கள். முதல் நாள் போரிலேயே படை இழந்து முடியிழந்து உயிர் பெற்று வந்துள்ளீர்கள். இப்போது எதிரிகளுடன் போரிட என்னை அழைக்கிறீர்கள். என் மனதில் தோன்றுவதை கூறுகிறேன். தாங்கள் வீணே போரிட்டு நம் நாடு நகரம் நம் இனத்தை அழிக்க வேண்டாம். அந்த மானிட பெண் சீதையை அவள் கணவனிடமே ஒப்படைத்து போரை நிறுத்துவோம் என்றான்.